வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய லிங்க், வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்க அப்படின்னா தென்மேற்கு வாசல், தென்மேற்கு தவறான அமைப்புகள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு வீட்டுக்கு தென்மேற்கில் பார்த்திங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம் தான் கட்டாயம் வரணும். இப்போ உங்களுக்கு ரஃபாக இன்றைக்கி போட்டு காமிச்சிருக்கு பாருங்கள். இது வடக்கு, இது கிழக்கு, இது தெற்கு, இது மேற்கு. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறது இந்த பகுதி தான், இந்த பகுதி தான் தென்மேற்கு பகுதி அப்படிம்போம். இந்த தென்மேற்கு பகுதியில் ஒரு திறவையான அமைப்பு. திறவையான அமைப்புனா என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃப்ளோர், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டுறாங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து பால்கனி கொடுத்துட்றாங்க. இந்த தெற்கு பார்த்த ரோடு வேஸில் ரோடு போகிற அமைப்பில் பார்த்திங்க அப்படின்னா கிழக்கு மேற்கு ரோடு போகும். வீட்டுக்கு தெற்கால பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரோடாக இருக்கும். அந்த மாதிரி அமைப்புகளில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பால்கனி இந்த சைடு வந்து கொடுத்துட்றாங்க. இது ஒரு தவறான அமைப்பு. இந்த சைடு பால்கனி கொடுக்கக்கூடாது, தவறான அமைப்பு. அப்பார்ட்மெண்ட்டில் கூட பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து பால்கனி கொடுத்துட்றாங்க. இது ஒரு தவறான அமைப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நீச்ச வாசல். நீச்ச வாசல் அமைப்பு அப்படின்னா இந்த சைடு இங்கே இங்கே வழி கொடுத்துருவாங்க. மேற்கு பார்த்த வீடுகளில் இங்கே வழி கொடுத்துட்றாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தெற்கு பார்த்த வீடுகளில் இங்கே வழி கொடுத்துட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா படிக்கட்டு போட்டு படிக்கட்டு கீழே பாத்ரூம் கொடுத்துருவாங்க. படிக்கட்டு வரலாம், படிக்கட்டு கீழே பாத்ரூம் வரக்கூடாது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து செப்டி டேங்க் கொடுத்துருவாங்க. கீழே வந்து செப்டி டேங்க் கொடுத்துட்றாங்க, கீழே வந்து பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தவறான அமைப்பு. எப்போவுமே தென்மேற்கு அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவு சார்ந்தது. இப்போ தென்மேற்கு பகுதி பால்கனி கொடுத்தாங்கன்னா அந்த வீட்டில் நிச்சயமாக டைவர்ஸ் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படும், பொருளாதாரத்தில் கடன் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். அதே போல் கணவன் மனைவி ஒரு தவறான உறவு, இல்லீகல் கான்டாக்ட் ஏற்படுறது, காதல் வயப்பட்டு காதல் திருமணம் பண்ணுவாங்க, டைவர்ஸாக போயிடும். நான் சென்னையில் ஒரு வீடு பார்த்தேன். பட்டு அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்மேற்கில் பால்கனி கொடுத்துருந்தாங்க. லவ் பண்ணி திருமணம் பண்ணி டைவர்ஸ் ஆகிட்டாங்க ஒன் இயர்லேயே. அவங்க அவங்களுக்கு வந்து குழந்தை எதுவும் கிடையாது. அதுக்கு காரணம் அந்த தென்மேற்கில் பால்கனி. அந்த வீட்டில் ஏற்கனவே குடியிருந்தவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் தனியாக தான் இருந்தார், மனைவி பிரிஞ்சு அந்த வீட்டை விலைக்கு வாங்கி இவருக்கு அது போல் நடந்துருச்சு. நான் டெய்லியுமே நிறைய டெய்லியுமே வாஸ்து அப்பாயின்மெண்ட் எப்போயுமே எனக்கு இருந்துகிட்ருக்கும். ஸோ என்னால் அதை நேராக இருக்க நேராக வந்து இருக்கும்போது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து தெளிவாக எல்லாத்துக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து பண்ணுறேன். ஸோ வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்லித்தரேன். உங்கள் வீட்டில் இந்த சேனலை பார்க்குறீங்களா, உங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்மேற்கு பகுதியில் அல்லது உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில், உங்கள் வீட்டில் இந்த தென்மேற்கு பகுதியில் மாஸ்டர் பெட்ரூம், வீட்டுக்குள்ளே மாஸ்டர் பெட்ரூம் தவிர வேறு ஏதாவது இருந்ததுன்னா பாருங்கள். உள்ளே பாத்ரூம் கொடுக்குறதோ அல்லது வெளியே பாத்ரூம் வரதோ அல்லது வெளியே மாடிப்படி கீழே பாத்ரூம் வரதோ, ஸோ வெளியே வந்து செப்டி டேங்க் இருக்கிறதோ, இங்கே செப்டி டேங்க் இருக்கிறதோ, வெளியே வாட்டர் டேங்க் இருக்கிறதோ, கீழே சம்பு மேலே வரல, உயரமாக வாட்டர் வாட்டர் டேங்க் மேலே வரல, கீழே வந்ததுன்னா ஒரு தவறான அமைப்பு. அதே போல் ரோடு இங்கே இங்கே வந்து ரெண்டு சைடு ரோடு வந்தாலும் தவறான அமைப்பு. அது தெற்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த வீடு, எந்த வீடாக இருந்தாலும் இந்த வாசல் இங்கே கொடுத்துருவாங்க. ஸோ அல்லது இங்கே கொடுத்துருவாங்க. அது ஒரு தவறான அமைப்பு. ஸோ அது மாதிரி இருந்ததுன்னா தவறு. ஸோ சரி செஞ்சுக்குங்க. ஒரு பிரம்மாண்ட ஒரு வெற்றியை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கலாம். உங்களுக்கு வாஸ்து சந்தேகம் அல்லது ஏதாவது சந்தேகம் அப்படின்னா என்னுடைய number nine double four five nine three four five four seven இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.